வீட்ல வந்து நல்ல செல்வம் செழிக்கிறதுக்கும் அந்த செல்வம் வந்து குறையாம இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்?
அம்மா, இது வந்து எல்லாருடைய ஆசையும் அதுதான். பணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வேணும். கடன் அடையணுங்கிறது ஒரு உண்மையான விஷயம்தான். வருமானம் வரணும் இல்லையா?
ம்.
ஏதாவது இன்கம் வந்தால் தான் கடன் அடைக்க முடியும்.
கடன்
திடீர்னு அப்படியே பணம் தோண்டி பணம் வந்துடும், எடுத்து கடன் அடைக்கணுங்கிறது ஆகாது. இது வந்து அதிகமாக நான் வெளியில் சொல்லாத பரிகாரம். அது இது கொஞ்சம் மெனக்கடணும், செலவு இல்லை, கொஞ்சம் மெனக்கடணும். நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் அதிகமாக வந்து பணம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு.
அதுவே போதும்.
ஊற வச்சு எடுத்து பர்ஸ்லேயோ பெண்களோ ஆண்களோ அவங்க கல்லாப்பெட்டியோ எதில் வேணாலும் போட்டுங்க, பணத்தை ஈர்த்து கொடுக்கும்.
வணக்கம் மக்களே, நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் காமாக்யா டெம்பிளோட அக்னி குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, எல்லாருக்குமே வந்து வீட்டில் வந்து வற்றாத செல்வம் இருக்கணும், என்னைக்குமே வந்து கடன் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். அது ஒரு ஆசையும் எதிர்பார்ப்புகளும் நியாயமானது தான்.
ம்
வீட்டில் வந்து நல்ல செல்வம் செழிக்கிறதுக்கும் அந்த செல்வம் வந்து குறையாம இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்?
அம்மா, இது வந்து எல்லாருடைய ஆசையும் அதுதான். பணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வேணும். மொத்த பேருக்குமே பணம் வேணும், செல்வங்கள் பெருகணும் அப்படிங்கிறது. பணம் இருக்கிறவங்களுக்கும் வேணும், பணம் இல்லைங்கிறவங்களுக்கு வேணும், பணம் இருக்கிறவங்களுக்கும் மேலும் வேணும். இது எல்லாருடைய ஒரு விஷயம். இப்போ இந்த பணம் வேணுங்கிறதுக்கு நம்மளுடைய உழைப்பு, நான் என்ன சொல்கிறேன்னா, உழைக்கவே உழைக்காம பணம் வராது. அது எத்தனை சாமியை கும்பிட்டாலும் நடக்காது. அப்போது நம்ம உழைக்கிறோங்க, நான் வேலைக்கெல்லாம் போகிறேன், உழைக்கிறேன், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், பணம் சேர மாட்டேங்குது. பணம் சேரணும் இல்லையா? அது வளரணும். வளர்ந்தாதான் அது அந்த வியாபாரத்துக்கும் ஒரு மரியாதை, நம்ம குடும்பம் செய்கிறதுக்கும் ஒரு மரியாதை. எதுவுமே இல்லைன்னா அன்னன்னைக்கு சம்பாரிச்சு சாப்பிட்டோன்றதுல இல்லை. சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு ரெண்டாயிரம் வீடியோக்கு நான் பேசி போட்டேன். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்துக்கு மேலே பேசிட்டேன். இப்போ புதுசாக அதிகமாக பேசாத ஒரு விஷயத்த நம்ம செய்யலாம். ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகிறதுக்கு அதை பண்ணி இதை பண்ணுன்னுலாம் நிறைய சொல்லிட்டாங்க. நம்ம சொல்லிட்டோம், நம்மளை பார்த்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க. புதுசாக ஒரு விஷயம் நம்ம செய்யலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல இந்த நல்ல பெரிய தேங்காய் ஒன்று எடுத்துங்க. நல்ல தேங்காய் நம்ம சமைக்க பயன்படுத்தக்கூட பெரிய தேங்காய் வாங்கிக்கிங்க. மேக்சிமம் எது பெருசாக இருக்கோ அந்த தேங்காயை வாங்கிட்டு அந்த தேங்காயை சுத்தமாக உரிச்சிட்டு, நம்ம அந்த ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போனோம்னா எப்படி இருக்கும், எல்லாம் உரித்து சுற்றி தேய்ச்சிருவாங்க. நம்ம அது அதில் எதுவுமே நம்ம தேய்ச்சி எடுத்துருவாங்க. மேலே ஒரு ஓட்டை இருக்கும், அதில் நெய் ஊற்றுவாங்க ஐயப்பன் கோயிலுக்கு. நம்ம என்ன பண்ணோம், அந்த ஓட்டையை சேர்த்து அப்படியே கட் பண்ணிவிடுங்க. அதை கட் பண்ணி எங்கே நம்ம வீட்டில் எங்கே கட் பண்ண தெரியாதுன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த இந்த வெல்டிங் ஷாப் இருக்குது பாருங்கள், வெல்டிங் ஷாப்பில் போயிட்டு இந்த மாதிரி இதை கட் பண்ணி கொடுங்கன்னா அவங்க ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. அப்படியே வந்து மேலே வரைக்கும் அந்த இளநிக்கு சீவரம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேலே நமக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூன் உள்ளே போகிற அளவுக்கு ஒரு ஓட்டை விழணும். அது அதுக்கு வந்து இந்த வெல்டு வெல்டிங் கடையில் ட்ரில்லிங் போடுற கடைங்களெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை நம்ம வீட்டில் ஆக்ஷா ஃப்ரேம் வந்தால் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொண்டு போய் கொடுத்தா அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அந்த தேங்காயெல்லாம் சுரண்டி எடுத்துருங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக, அது ஒன்றும் இல்லை, ஒரு நாலு நாள் சும்மா போட்டிங்கனாலுமே அது என்ன ஆகும், காஞ்சி போய் அந்த அந்த ஒட்டின்னு இருக்கிறதெல்லாம் வந்துடும் ஓட்டில் இருந்து. நீங்கள் அதை சுரண்டி சுரண்டி கொஞ்சம் கொஞ்சமாக க எடுத்துருங்க. எடுத்தால் இப்போ உள்ளே பார்த்தா ஒரு குடுவை மாதிரி இருக்கும். அதில் இது இப்போ எல்லாம் எடுத்த உடனே என்ன ஆகும், குடுவை மாதிரி தான் தெரியும் பார்க்கறதுக்கு. அதுதான் விஷயம். இந்த குடுவைக்குள்ளே நான் சொல்லக்கூடிய பொருட்கள் சோழி, நம்ம நம்ம கடல் சோழி இருக்கு இல்லையா, அந்த சோழி, அதுக்கப்புறம் இந்த ஹோமத்தில் போட்ட காசு இருந்ததுன்னா போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு நூற்றி எட்டு ரூபாயை சில்லறையாக மாற்றி ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ எதையோ காயினாக மாற்றி நல்லா சுத்தமாக அலம்பிட்டு அதை கொண்டு போய் சாமிக்கிட்ட ஏதாவது ஒரு கோயிலில் கொடுத்து வச்சு கொடுங்கன்னா அந்த காசை வச்சு கொடு, அந்த காசை கொண்டாந்து அது உள்ளே போடுங்க. அதாவது சோழி போட சொல்லியிருக்கேன், இது இந்த இது போட சொல்லியிருக்கேன். தேவதாருன்னு ஒன்று இருக்குது, அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அந்த தேவதார் ஒரு ரெண்டு சின்ன சக்கையை வாங்கி அதில் அது அந்த இது உள்ளே போட்டுடுங்க. இந்த மூணு பொருள் போதும். இதுக்கப்புறம் வந்து ஜவ்வாதுன்னு ஒரு பொருள் இருக்கும், அது ஒரு சின்ன பவுட்ரு மாதிரி இருக்கும், அதை வாங்கி அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு துணியில் கட்டி எடுத்து வச்சுருங்க. அது வந்து ஒரு சந்தனம் போட்டு வச்சு பூஜையை பண்ணுங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தமான பலத்தை அது கொடுக்கும். இது வந்து அதிகமாக நான் வெளியில் சொல்லாத பரிகாரம். அது இது கொஞ்சம் மெனக்கடணும், செலவு இல்லை, கொஞ்சம் மெனக்கடணும். இதை மாதிரி வச்சு பண்ணும்போது நல்ல பலனை கொடுக்கும். நமக்கு பணம் சம்பந்தமான செல்வத்தை சேர்க்கறதுக்கான வழியை அது செய்து கொடுக்கும். இவ்வளோதான். அடுத்ததா இப்போ இதுலேயே சொல்கிறேன், அதுவும் நீங்கள் செய்து பார்க்கலாம். அதுவும் இன்னும் நல்லா ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பசு சாணம், ஆனால் அது என்னென்னா நமக்கு வந்து நிறைய இடத்துல கிடைக்கல. பசு சாணம் வரட்டி வேணும், சொல்லி வச்சு வாங்கிக்கிங்க. இல்லைன்னா இப்போல்லாம் ஆன்லைன்லேயே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. பசு சாணம் வரட்டி நமக்கு அமேசான் மாதிரி இதில் கிடைக்குதுன்றாங்க. அந்த சாண வரட்டியை வாங்கிக்கிங்க. வீட்டில் நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா, நம்ம சாமி கும்பிடும் போது கற்பூரம் காட்டுவோம் பாருங்க. அந்த பசு சாணத்தில் கற்பூரத்தை வச்சு அதில் காட்டுங்க, ஆரத்தி காட்டுங்க. அந்த சா சின்ன ரவுண்டாக இப்போ ஆன்லைனில் கிடைக்கிறதெல்லாம் டை மாதிரி போட்டு தராங்க, கண்ணாம்பினாலாம் இல்லை. பூரி சைஸுக்கு நல்லா கனமாக போட்டு அது நல்லா ஒரு வீட்டுக்கு நான் கிரகப்பிரவேசம் எழுதி கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி நல்லா அழகாக அனுபவம் அச்சு அச்சா இருந்தது. என்னன்னு கேட்டால் ஆன்லைனில் வாங்கணுங்க, இங்கே கிடைக்கல அப்படின்னாங்க. அது ரொம்ப அழகாக ஒரு பிஸ்கட் ரொட்டி மாதிரி இருக்குது, அது நல்லாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை பொறுத்த வச்சு நீங்கள் ஆரத்தி பண்ணுங்கள். தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. அந்த ஆரத்தியை வந்து இந்த பசு சாண வரட்டிலேயே வச்சு பண்ணுங்க. இது ரொம்ப நல்லது. ஒரு ஒரு பத்து வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இது கொஞ்சம் அது எரிஞ்சு எரிஞ்சு என்ன அந்த இடம் சாம்பலாகி ஓட்ட விழுந்துடும். அப்படி விழுந்த உடனே அதை கொண்டு போய் எங்கன்னா தண்ணியில் போட்டு இல்லை பத்திரமா எடுத்து வச்சுட்டு நீங்கள் அடுத்ததை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆரத்தி பண்ணுறதுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம்.
இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட நேரம், காலம்?
நம்ம பொதுவாக பூஜைனாலுமே விடிய காலையில் சாயந்தரம், ஒன்று காலையில் பண்ணணும், இல்லை சாயந்தரம் பண்ணலாம். இவ்வளோதான் விஷயம்.
நேரம்னு வேணாம், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் நல்லது. யார் எந்திரிக்கிறது?
ம்.
நான் சொல்கிறத சொல்லிட்டு போயிடுவேன், பிரம்ம முகூர்த்தத்தில் எது செய்யுங்கன்னு. எந்திரிக்கணும். எந்திரிக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு எல்லாம் வேலைக்கு போகிறவங்க இப்போ சமைக்கணும் வைக்கணும், நேரம் ஆகிடும். அதனால் நீங்கள் காலையில் பண்ணுங்கள், இல்லையா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு குளியல் போட்டுட்டு பூஜை, அதுக்கப்புறம் நீ எத்தனை மணிக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். வெஜிடேரியனாக இருக்கணும் அன்றைக்கி, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அடுத்தது நெய்வேத்தியம். சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறோம் இல்லையா? நிறைய பேர் என்ன பண்ணுவோம், ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சோம், ஓகே. ஆனால் சராசரியாக கும்பிடும் போது சக்கரை பொங்கல்லாம் இருக்காது. சாமிக்கு நம்ம ரெண்டு வாழைப்பழத்தை வச்சுட்டு கொஞ்சம் கல்கண்டை வைப்போம். அப்படி இல்லாமல் அவல் வாங்கி வச்சுக்கிங்க. இந்த இலை அவல்னு ஒரு அவல் இருக்கும் மெலிசா, அந்த அவலை வாங்கி வச்சுக்கிட்டு அதை ஒரு கிண்ணத்தில் அந்த அவலை வச்சு கொஞ்சோண்டு தேன் அதில் ஊற்றி நைவேத்தியமாக வைங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம். அது நைவேத்தியமாக வைக்கும்போது தெய்வத்துக்கு நல்ல ஈடாக கொடுக்கும். ஏன்னா தேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியான தான் வாங்கிங்க. அதை போட்டுட்டு தேனை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. சாமிக்கு நல்ல ஏர்வையாகும், எடுக்கும், நமக்கு கடாட்சங்கள் பெருகும்.
மக்கள் நிறைய பேர் புலம்ப பார்த்தீங்கன்னா, எனக்கு கடன் வந்து இருக்கிற கடன் தான் இருக்கு, புதுசா எந்த கடனும் இல்லை, ஆனா நான் நல்லா சம்பாதிக்கிறேன், அந்த சம்பாத்தியம் முழுக்க வந்து என்னோட கடனுக்கே போகுது, அதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா வருமானம் வரத்துக்கோ இல்ல சம்பாதிக்கிற காசு தங்கறதுக்கோ ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
நம்ம அதுதான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு கடன் இருக்குன்னா கடன் அடையணும்னு சொல்லி நம்ம கிட்ட கூட நம்ம arulvakku பார்க்கும்போது வந்து கேட்குறாங்க, கடன் அடையணும் சாமி. கடன் அடையணுங்கிறது ஒரு உண்மையான விஷயம் தான். வருமானம் வரணும் இல்லையா?
ம்.
ஏதாவது இன்கம் வந்தால் தான் கடன் அடைக்க முடியும்.
கடன் இருக்கு.
திடீர்னு அப்படியே பணம் தோண்டி பணம் வந்துடும் எடுத்து கடன் அடைக்கணுங்கிறது ஆகாது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக வர்றது உண்டு, அது இருக்கட்டும். ஆனால் நம்ம பணம் அதிகமாக வர்றதுக்கான வழியை செஞ்சு கடன் அடைகிறதுக்கான ஒரு வழி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் அதிகமாக வந்து பணம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு.
அதுவே போதும்.
அதே மாதிரி நம்மளுடைய பர்ஸில் என்ன பண்ணணும்னா, அர்த்தர்னு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, அர்த்தர்னு கேட்டால் கிடைக்கும்.
ம்.
சென்ட்டு மாதிரி இல்லாமல் லிக்விடாக இருக்கும் அது. அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. அந்த அர்த்தரை வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுட்டு நீங்கள் நல்லா பட்டு துணி, நம்மக்கிட்ட பட்டு துணி வேணும். அப்படி நம்ம பட்டு துணி இல்லைன்னா இதே நாட்டு மருந்து கடையில் ஹோமப்பட்டுன்னு ஒரு பட்டு, அது ஒரு ஐம்பது அறுபது ரூபா நூறுரூவாக்குள்ளே தான் இருக்கும். அந்த பட்டு துணியை வாங்கி அதை நல்லா சின்னதாக மடித்து அதை பர்ஸில் வைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அந்த அது மெல்லி ரொம்ப மெலிசாக இருக்கும் இல்லையா, ஒரு மூணு பட்டையாக நாலு பட்டையாக மடித்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த அர்த்தரை நல்லா வச்சு பர்ஸில் வச்சுக்கோங்க. அப்போ பேக்கில் வச்சுக்கலாம், வாசனையாக இருக்கும், பணத்தை ஈர்த்து கொடுக்குற ஒரு சக்தியும் நமக்கு அதுக்கிட்ட வந்து கிடைக்கும் அது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை பண்ணும்போது நமக்கு பணம் பெருகுதலுக்கு வழி உண்டு. இன்னும் பெரிய விஷயங்கள் நிறைய பண்ணலாம். வீட்டில் கலச பூஜை பண்ணலாம், அப்புறம் வந்து வீட்டில் யாகங்கள் செய்யலாம், அப்புறம் வந்து அர்ச்சனை பூஜைகள், புஷ்பார்ச்சனை பூஜைகள்லாம் செய்யலாம். இதற்கெல்லாம் கொஞ்சம் பழக்கம் வேணும், அதுக்குன்னு மெனக்கடணும். இதெல்லாம் நான் இப்போ சொன்னதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா உங்கள் வேலையை பார்க்கலாம்.
பர்ஸ்லயோ இல்லாட்டி வந்து இந்த கல்லா பெட்டிலையோ இல்ல பீரோலயோ வந்து பச்சை கற்பூரம் போட்டு வச்சா கூட செல்வம் செழி. உண்மையா குருஜி?
ஏம்மா, அந்த பச்சை கற்பூரத்தை பற்றி ஒரு பத்து வருஷம் முன்னாடி முதல்ல பேசணுது நான் தான். பதினஞ்சு வருஷம் முன்னாடியே பேசிட்டேன். அதுவும் பத்து வருஷம் முன்னாடி தான் முதல் முதலாக மந்திரக்கோள் இந்த கருங்காலியை வச்சு மாயக்கோல்னு ஒரு கோல், அதை மந்திரக்கோளுங்கிறது வேற, மாயக்கோல். மாயக்கோல் எப்படி செய்து வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு அப்போ ஆரம்பிச்சேன் பாரு. இன்னைக்கு அது எங்கேயோ போ, அது அதை அதை தாண்டி போயிடுச்சு. அதே மாதிரி தான் இந்த பச்சை கற்பூரத்தையும் நான் பேசினேன். பச்சை கற்பூரம் வந்து பணத்தை ஈர்க்குமா, அது உண்மையா அப்படின்னா அவ்வளோ அளவுக்கு அதை யோசிக்கிறதுக்கு வேலை இல்லை.
ஓ!
இது இருக்கு, இன்னைக்கு எல்லாரும் பேசுகிற அளவுக்குலாம் அதில் அவ்வளோ ஒன்றும் விஷயங்கள் இல்லை பணத்தை ஈர்க்கிறதுக்கு.
<laughs>
இந்த ஒன்றும் இல்லை. இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, அது ஒரு லாஜிக் எடுத்துக்குவோமே. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு கெமிக்கல் ரகம் தான். சாப்பாட்டில் ஆக்சுவலாக ஆரம்பத்தில் அதை எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா சமையலுக்கு தெரியுமா, அது அந்த பொங்கலுக்கு பாயசத்துக்கெல்லாம் ஒரு துளியை போடுவாங்க, இன்றைக்கும் போடுறாங்க.
ஆமா. பொங்கல்லலாம் போடுவாங்க. சிட்டிக.
அதுக்கு அது பயன்படுத்தப்பட்டது. திருப்பதி பெருமாளுக்கு அவருடைய வரலாற்று கதையில் அவருக்கு இங்கே அடிபட்டு ரத்தம் வரும்போது அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு அடைச்சதா சொல்லி திருப்பதி பெருமாளுக்கு ஒரு வரலாற்று கதைகள் உண்டு. அது அப்படிதான் மருத்துவமாக அதை பயன்படுத்தினாங்க, சாப்பாட்டுக்கு அதை பயன்படுத்தினாங்க. நல்லா கேட்டுக்கணும், சாப்பாட்டுக்கும் உண்டு உண்டு அப்படிதான் அப்போ சொல்லப்பட்டது. அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். எதை வச்சா நமக்கு நல்லது, எதில் நம்ம எதை வைத்தால் நல்லது அப்படின்னு இந்த மாதிரி மெட்டீரியல் எப்பவுமே வாசனை திரவியம் வைக்கலாம். எந்த வாசனை திரவியமாக இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம்.
ஏலக்கா.
ஆமாம், ஏலக்காய் வச்சுக்கலாம். அந்த காலத்து பண்ணுவாங்கன்னா ஆண்கள் வந்து இந்த வியாபாரத்துக்கு போகிற ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பஞ்சில் நல்லா, அப்போல்லாம் இந்த இந்த மாதிரி சென்ட் இருக்காது, அப்போல்லாம் இந்த இந்த அர்த்தர் தான். பஞ்சில் அந்த இதை தெரியும், இந்த காதுக்கு இந்த இடத்துல வச்சுக்குவாங்க. குட்டியாக பஞ்சில் என்ன பண்ணுவாங்க, அதை தொட்டு இந்த காதுக்கு இந்த இடத்துல வச்சுக்குவாங்க, தெரியவே தெரியாது. இது என்ன பண்ணுன்னா நல்ல ஒரு வசீகரத்தை கூட வியாபாரிகள்லாம் அதை மாதிரி பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சது. அப்புறம் தான் அது சட்டையில் போட வந்தது. அப்புறம் கர்ச்சீஃபில் போட்டு கர்ச்சீஃப் காலரில் வச்சுக்கின்னு இருந்தாங்க கொஞ்ச காலம். இதெல்லாம் அந்த மாதிரி அனுபவிச்சவங்களாம் நீங்கள் சொல்லலாம், அதில் அந்த மாதிரி உண்டு.
ம்.
அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருந்தாங்க. பர்ஸில் வைக்கணும் அப்படின்னா என்ன வைக்கலாம் அப்படின்னா, நமக்கு இப்போ இப்போ இருக்கிறதுக்கு நெல்லி சக்கைன்னு ஒரு சக்கை இருக்குது, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் நெல்லி சக்கை. அந்த சக்கையை வாங்கிக்கிங்க. அது அதெல்லாம் விலையே கிடையாது, ஒன்றும் பெரிய விலையே கிடையாது, அது வாங்கிக்கலாம். அதிமதுரம்னு ஒன்று இருக்கும். அதிமதுரம்னு நாட்டு மருந்தில் இப்படி விரல் விரலாக இப்படி இப்படி குச்சி குச்சா இருக்கும், அது அதை வாங்கிக்கலாம். அதை வாங்கி வீட்டில் கொண்டாந்து இடித்து அது கட்டை மாதிரி இருக்கும், நம்ம சுண்டு விரல் மாதிரி இருக்கும், அப்படி பிரியும், நல்லா கட்டை கட்டையாக அது சக்கை சக்கையாக பிரிஞ்சுக்கும். அதில் நல்லா வந்து மல்லி அர்த்தர் ஜவ்வாது ரெண்டுத்தையும் கலந்து நல்லா ஊற வச்சுங்க. அதை ஒரு கிண்ணத்துல போட்டு ஊற வச்சு அதை தூக்கி அப்படியே மணி பர்ஸ்லையோ பெண்கள் பேக்லேயோ வச்சுக்கிங்க, நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இல்லைன்னா நெல்லி சக்கை இருக்கு இல்லையா, அந்த நெல்லி சக்கை இதே மாதிரி மல்லி அர்த்தர்லையோ இன்னொரு மல்லி இதுலையோ அர்த்தர்லையோ போட்டு அதை என்ன பண்ணுங்க, நீங்கள் ஊற வச்சு எடுத்து பர்ஸ்லேயோ பெண்களோ ஆண்களோ அவங்க கல்லாப்பெட்டியோ இதில் வேணாலும் போட்டுங்க, பணத்தை ஈர்த்து கொடுக்கும்.
பார்ப்பீங்க.
அதாவது பச்சை கற்பூரத்தை விட ரொம்ப மேன்மையானது என்ற ஒரு குச்சி நம்ம இதில் வந்து வரலாறுல என்னன்னு பாருங்க, ஆன்மீகத்தில் ஒரு அருமையான கதை இருக்கும். அதுக்கு நெல்லி சக்கையை எடுத்து பாருங்க, அதுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்கும். லாஜிக் ஒத்து போகும். ஆனால் அதுதான் விஷயம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்துக்கலாம்.
ஸோ மக்களே, வீட்டில் வந்து செல்வம் செழிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான டிப்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். குருஜி அதுக்கான ஒரு பதிவையும் போடுவார். மிக்க
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.